வெற்றிக்கான வழிகள் சொல்லட்டுமா? மகிழ்ச்சி, நம்பிக்கை, ஆதரவு இதெல்லாம் ஒருத்தர்கிட்ட இருந்து இன்னொருத்தருக்கு எப்படி பரவுது தெரியுமா? ஒரு தீப்பொறி மாதிரி. இதுக்கு காரணம் நம்ம மூளையில் இருக்க Mirror Neurons தான். மற்றவங்க உணர்வுகளை நம்மளால் புரிஞ்சிக்க முடியறதுக்கு இந்த நியூரான்கள் தான் காரணம். ஹார்வர்ட் பல்கலைக்கழகத்தில் ஒரு ஆராய்ச்சி பண்ணியிருக்காங்க. அதில் என்ன சொல்கிறாங்கன்னா, நல்ல ஆரோக்கியமான உறவுகள் இருந்தால் நமக்கு மனசுக்கு எந்த பிரச்சனையும் வராது. அது மட்டும் இல்லாமல் நம்ம நிறைய வருஷங்கள் ஆரோக்கியமாக வாழ முடியும்னு சொல்கிறாங்க. அதனால் இனிமே தினமும் ஒரு சின்ன உதவி செய்யுங்க, ஒருத்தரை உற்சாகப்படுத்துங்க, ஸோ நன்றி சொல்லுங்கள், உதவிக்கு தோள் கொடுங்க. உங்களை எப்பவும் உற்சாகப்படுத்துகிறவங்க பக்கத்துலேயே இருங்க. நெகட்டிவ் எண்ணங்கள் இருக்கிறவங்க கிட்டே இருந்து விலகியே இருங்க. ஆஃபீஸில் வேலை செய்கிறவங்கள போட்டியாளர்களாக நினைக்காதீங்க. அவங்கள உங்கள் சக பயணியாக, நண்பர்களாக பாருங்கள். அவங்களோட வெற்றிக்கும் தோள் கொடுங்க. இன்னொரு முக்கியமான விஷயம், தினமும் ஐந்து நிமிஷம் நீங்கள் யாருக்கெல்லாம் எதற்கெல்லாம் நன்றி சொல்லணுமோ அதை ஒரு நோட்டில் எழுதுங்க. இது டோப்பமைன் ஹார்மோன் சுரக்க உதவுது. இதனால் நீங்கள் எப்பவும் உற்சாகமாகவும் சந்தோஷமாகவும் இருக்கலாம். இது எல்லாமே பிக் பொட்டன்ஷியல் தாண்டிங்கிற புத்தகத்தில் Shawn Achor உங்கள் வெற்றிக்கான வழிகளாக சொல்கிற விஷயங்கள் தான்.